நண்பர்களை, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதான் எப்பயுமே கடவுள்கிட்ட கேட்பேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா, கரு மட்டி இருக்கு இல்லையா, அந்த மட்டியில் பிரியாணி பண்ணியிருக்கேன்ப்பா. இந்த பிரியாணி ரொம்ப ஃபாஸ்ட்டாக கட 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 கடன்னு செஞ்சு, ஏன்னா என்னோடய ஸ்டாஃப்லாம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற நேரத்தில் சாயந்தரமாக கிடச்சிது மட்டி. அதனால் அதை க்ளீன் பண்ணி கடை வேலையும் செஞ்சுட்டு அதை க்ளீன் பண்ணி நாங்கள் பிரியாணியும் செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுதான்ப்பா கருமட்டி. இந்த கருமட்டி எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், கடல் ஆறு ரெண்டும் ஒன்றா சேருது தெரியுமா, சங்கமம் ஆகுது. அந்த இடத்துல இந்த கருமட்டி நிறைய கிடைக்கும்ப்பா. அதை வாங்கிட்டு வந்து தண்ணியில் க்ளீன் பண்ணி ஒரு ஆவியில் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக மட்டி ஓப்பன் ஆகிடும்ப்பா. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஓப்பன் ஆகும்போது நம்ம எடுக்கிறதுக்கு அந்த மட்டியை க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். எல்லா மட்டியும் எடுத்தாச்சு, நம்ம வடிகட்டி க்ளீன் பண்ணியாச்சு. இந்த தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு வந்து உடம்புல வந்து எப்படின்னா சுண்ணாம்பு சத்து அதிகமாக ஆகும். இப்போ நம்ம இந்த மட்டி என்ன பண்ண போகிறோம், சூப்பராக க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். வாங்க பிரியாணி தாளிக்கலாம். ஃபஸ்ட்டு வாணலில் வந்து எண்ணெய், வாணலில் இல்லைப்பா குக்கரில் சின்ன வெங்காயமும் தக்காளியும் நம்ம அரைச்சி ஊற்றி தான் இந்த பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ என்னோடய ஸ்டாஃப் தான் செய்கிறாங்க. நான் சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன், அவங்க அதே மாதிரி சூப்பராக செஞ்சுட்டாங்க. நம்மளோட பிரியாணி மசாலா போட்டு செய்கிறோம். இப்போ வந்து நாங்கள் நாலு பேர் சாப்பிட்டோம் இந்த பிரியாணிக்கு. சின்ன வெங்காயம் அரைச்சாச்சு, வேறு வேறு எதுவும் கிடையாதுப்பா. சின்ன வெங்காயம் அரைச்சோம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம என்ன போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஞ்சி பூண்டு. உங்களுக்கு தெரியும் நான் இஞ்சி பூண்டு ரொம்ப அரைச்சி அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இஞ்சி பூண்டு தட்டி போட்டுட்டேன்ப்பா. தட்டி போட்டு செஞ்சு பாருங்களேன், பிரியாணி செம்மையாக இருக்கும்ப்பா. அதனால தான் நான் சின்ன வெங்காயமும் தக்காளியும் நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அது கூட புதினா கொத்தமல்லி க்ளீன் பண்ணி நல்லா வதக்கியாச்சு. இது நான் பிரியாணி செய்யும் போதே நம்மளுடைய கஸ்டமர்லாம் என்ன செய்கிறீங்க, நான் வெஜிடேரியன் இல்லைன்னு சொன்னீங்களேன்னா, புரட்டாசி முடிகிற வரைக்கும் நான் வெஜிடேரியன் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எதோ வாசனையாக தூக்கலாக செய்கிறீங்க. நாங்கள் இல்லை, இது சும்மா வீடியோ கோசம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் புரட்டாசியில் நான் சாப்பிட்டேன்ப்பா. அப்போ நம்ம தக்காளி அரைச்ச தக்காளியும் ஊற்றியாச்சு. இப்போ நம்மளுடைய மஞ்சத்தூள், நம்மளுடைய கார மிளகாய்த்தூள், நம்மளுடைய பிரியாணி மசாலா. உங்களுக்கு தெரியும் எல்லாமே கையளவு கண்ணளவு தான் நான் பார்ப்பேன்னு சொன்னேன். அதனால் நான் கையிலே கொட்டியே போட சொல்லிட்டேன். ஏன்னா நான் பார்க்கணும் இல்லையா, டீஸ்பூனுன்னா சரி வராது, அவங்களுக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் டைம் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் இந்த பிரியாணி செய்யக்குள்ள உங்களுக்கு மணி என்ன இருக்கும் தெரியுமா, பத்தரை மணி இப்போ நைட்டு. பத்தரை மணிக்கு நைட்டு நாங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டோம். ஏன்னா காலையிலேருந்து ஒர்க்கு இருந்துச்சுல பாருங்கள். கார மிளகாய் தூள் போட்டாச்சு, கிண்டிட்டோம். இப்போ நம்மளுடைய ஸ்பெஷல் பிரியாணி மசாலா. இந்த ஸ்பெஷல் இந்த பிரியாணி மசாலாவை நீங்கள் பார்க்கும்போது பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் மட்டி பாருங்கள். க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு அலசி தண்ணி வடிகட்டி வச்சுருந்தேன். இப்போ எடுத்து அதை போடுறாங்க.
இந்த மட்டி வந்து நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கப்பா. நான் ஆல்ரெடி விஜய் டிவியில் நீயா நானா நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறேன். அவங்க பாருங்கள் கை கழுவ போயிட்டாங்க. நீயா நானா நிகழ்ச்சியில் சொன்னால் சங்குக்கறியில் பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ மட்டிலையும் பிரியாணி செய்யலாம். ஆல்ரெடி உங்களுக்கு மட்டி வந்து ரெண்டு மூணு வாட்டி நான் செஞ்சுருக்கேன். நம்மளோட பிரியாணி மசாலா பாருங்கள். ஸோ இந்த பிரியாணி மசாலாவை அந்த எண்ணெயிலே போட்டாச்சு. அது வதக்கும் போது பாருங்களேன், உங்களுக்கு அந்த ப்ரௌன் கலர் எப்படி வருது பாருங்களேன். இதுதான் நம்ம பிரியாணி மசாலாவுடையது. இது நம்மளோட மசாலா வந்து நெஞ்சு கறிக்காது, சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி டேஸ்ட் இருக்கும். சீக்கிரமாக செரிமானம் ஆகிடும். அவ்வளோதான்ப்பா. சூப்பராக ப்ரௌன் ஷேப் வந்துச்சு பாருங்கள். ப்ரௌன் சாரி ப்ரௌன் ஷோ பண்ணுறேன். ப்ரௌன் கலர் சூப்பராக வந்துருச்சு பாருங்களேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், தேவையான அளவு தண்ணி, ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி நல்லா கொதிக்கும் போதே ரைஸ் போட்டாச்சுப்பா. ரைஸ் எப்பயும் போல் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழுவி ஊற வச்சுருந்தேன். ஒன்றுக்கு ரெண்டு சோறத்தாலில் ஒன்று வந்துச்சு. நான் வந்து பாஸ்மதி ரைஸுன்னா எப்பயுமே அரை இது கம்மி பண்ணி தான் ஊற்றுவேன். அதனால் ஒன்றுக்கு ஒன்றையாக போட்டுட்டேன். பழைய அரிசினா ஒன்றுக்கு ரெண்டுக்கு தாங்கும். இப்போ வர அரிசியெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு தாங்கிறதில்ல. ஒரு லெமன் புழிஞ்சு ஊற்றி வச்சு அதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக பெப்பர் தூவிட்டு நெய் ஊற்றுனா நம்ம பிரியாணி ரெடி ஆகிடும். விசில் வந்தோடனே கட்ட கடன்னு பாருங்கள். நான் ஏன் இப்படியே காமிக்கிறேன்னா, அவங்களுக்கு உடனே கிண்ணத்தில் கொட்டி கொடுத்துட்டு மீதி அடியில் இருந்த ரைஸை வந்து எனக்கும் ஹரி பிரதேஷ்க்கும் எடுத்து வச்சுட்டேன். நம்ம பிரியாணி பாருங்களேன் சூப்பராக ஆயிடுச்சா. ஏன்னா டைம் ஆயிடுச்சுப்பா, அதனால தான் வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்க முடியல. அப்படியே அவங்களுக்கு குக்கரோட ரெண்டு கரண்டி எடுத்து போட்டுட்டு அப்படியே குக்கரில் மூடி அப்படியே பசங்களுக்கு சுட சுட, ஏன்னா அவங்க சூடாக எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ணும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா கடகடன்னு எனக்கு வேணுன்றதை எடுத்துகிட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டேன். நான் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் மட்டி கிடச்சதுன்னா செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட்டு என்னோடய மசாலா தேவைன்னாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், பதில் சொல்கிறேன்.